Hello everyone, welcome Level2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். தமிழகத்தில் மின்சார கட்டணம் செலுத்துவதில் பார்த்தீங்க அப்படின்னா புதிய நடைமுறை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் புதிய நடைமுறை ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மின்சார கட்டணம் வந்து 2 மாதத்திற்கு ஒரு முறை நம்ம செலுத்திட்டு இருக்கோம். ஸோ அந்த கட்டணத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ புதிய நடைமுறை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதம் முதல் 4000 ரூபாய்க்கு அதிகமான மின் கட்டணத்தை நேரடி பணமாக செலுத்த முடியாது, ஆன்லைனில் மட்டுமே செலுத்த முடியும் என மின்வாரியம் அறிவித்துள்ளது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் பேமெண்ட் இருக்கும். அக்டோபர் பேமெண்ட் வந்து உங்களுக்கு ரிசீவ் ஆகிருக்கும். ஸோ அது வந்து ஒரு 4000 ரூபாய்க்கு மேலே இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இபி ஆஃபீஸ் போயிட்டு அந்த கவுண்டரில் வந்து நீங்கள் பே பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இபி ஆஃபீஸ் டைரெக்டாக போயிட்டு நீங்கள் வந்து பே பண்ண முடியாது. ஏன்னா நம்ம 2 வகையான பேமெண்ட் பண்ணுவோம். அதாவது ஆன்லைன் மூலமாக ஒரு பேமெண்ட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் இபி ஆஃபீஸ் போயிட்டு அங்கே கவுண்டர் மூலமாக பார்த்தீங்கன்னா ஒரு பேமெண்ட் பண்ணுவோம். ஸோ அப்படி கவுண்டர் மூலமாக பே பண்ணக்கூடிய அமௌண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 4000 ரூபாய்க்கு மேலே இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா நேரடியாக வந்து கவுண்டரில் போய் பே பண்ண முடியாது. உங்களோட பில்லு 4000 ரூபாய்க்கு மேலே இருந்தது அப்படின்னா நீங்கள் ஆன்லைன் மூலமாக தான் பே பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இந்த மாதம் மட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்த மாதங்கள் பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதம் முதல் 4000 ரூபாய்க்கு அதிகமான மின் கட்டணத்தை நேரடி பணமாக செலுத்த முடியாது, ஆன்லைன் மட்டுமே செலுத்த முடியும் என மின்வாரியம் அறிவித்துள்ளது. அடுத்தடுத்த வரும் மாதங்களில் நேரடியாக செலுத்தும் தொகை படிப்படியாக குறைக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரூபாய் 1000 அல்லது அதற்கு மேலான மின் கட்டணங்களை ஆன்லைனின் மூலமே செலுத்த வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது அடுத்தடுத்த வரும் மாதங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நேரடியாக பணம் செலுத்தும் முறை வந்து குறைக்கப்படும் படிப்படியாக அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் நாளில் பார்த்தீங்க அப்படின்னா இபி ஆஃபீஸில் அந்த கவுண்டரே வந்து தூக்கிடுவோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் டைரெக்டாக போயிட்டு இனிமேல் வந்து எதுவுமே அங்கே பே பண்ண முடியாது. ஸோ அது இந்த மந்த்து பார்த்தீங்க அப்படின்னா 4000 ரூபாய்க்கு மேலே வந்திருந்ததுன்னா கண்டிப்பாக டெஃபினட்டாக பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பேமெண்ட் வாங்க மாட்டாங்க. நீங்கள் ஆன்லைன் மூலமாக தான் கட்டி ஆகணும். ஸோ 1000 அல்லது அதுக்கு மேலே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மின் கட்டணம் செலுத்துறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஆன்லைனில் மூலமாக மட்டும்தான் செலுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வரக்கூடிய காலங்களில் இபி ஆஃபீஸில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது அந்த இபி ஆஃபீஸில் இந்த மாதிரி பேமெண்ட் கவுண்டர் அப்படின்னு இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா டிஜிட்டல் முறையில் முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா டிஜிட்டல் டிரான்சாக்ஷனாக வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் வந்து எல்லாமே, அதாவது இபி ஆஃபீஸுக்கு போயிட்டு கவுண்டரில் நின்று நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்காது. எவ்வளோ அமௌண்ட்டாக இருந்தாலுமே சரி, நீங்கள் 100 ரூபாய் முதல் கொண்டு ஸோ அதிகபட்சம் எவ்வளோ அமௌண்ட் நீங்கள் செலுத்துவீங்க அப்படின்னாலுமே எல்லாமே ஆன்லைன் பேமெண்ட், யூபிஐ பேமெண்ட்டோ அல்லது வேறு ஏதாவது TNEBயோட அஃபீஷியல் வெப்சைட்டில் நீங்கள் போயிட்டு தான் பே பண்ண முடியுமா தவிர இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா கவுண்டரில் பே பண்ணுற வசதிகள் படிப்படியாக குறைக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதம் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 4000 ரூபாய்க்கு அதிகமான அமௌண்ட்டாக இருந்தால் நீங்கள் வந்து டைரெக்டாக போய் கட்டாதீங்க. ஸோ ஆன்லைன் மூலமாகவே வந்து கட்டிக்கிங்க, சரிங்களா? ஸோ அதே மாதிரி 1000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் பேமெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஆன்லைனில் தான் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த நியூஸ் பார்த்தீங்க அப்படின்னா பொதுமக்களுக்கு ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய அறிவிப்பு அப்படின்னே சொல்லலாம். ஸோ மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.